மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்திற்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு சிநேகிதன் போல பேசினார். யோவான் 15ஆம் அதிகாரத்திலே இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. 14, 15 போன்ற வார்த்தைகளிலே, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறியமாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்பேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். மோசேயை போல நமக்கும் அவர் சிநேகிதராய் அவர் எப்போது காணப்படுகிறார் என்று சொன்னால், எப்போது அவர் மாறுவார் என்று சொன்னால், நாம் அவருடைய கற்பனைகளிலே பிரியமாயிருந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் மாறும்போது அந்த காரியத்தின் நிமித்தமாக அவர் நமக்கு சிநேகிதனாய் நண்பனாய் மாறிவிடுகிறார். எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பாருங்கள். எனவேதான் நீங்கள் அவருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தையை போதிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தையை தியானிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு நடக்கிறவர்களாய் அவருடைய வார்த்தைப்படி செய்கிறவர்களாய் நீங்கள் காணப்படும் போது அப்போது அவர் உங்களுக்கு சிநேகிதனாய் மாறிவிடுகிறார். அப்ரஹாம் அந்த நாளிலே அவருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவர் மாமனிதனாக. எனவே தான் அப்ரஹாமாய் இருந்தாலும் சரி, மோசேயாய் இருந்தாலும் சரி, ஒரு சிநேகிதனோடு பேசுகிற விதமாக அவரோடு முகமுகமாய் பேசினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் என்னை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவாவது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் பிதா உங்களிலே மகிமைப்படுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்கள் அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிறவர்கள், அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிறவர்கள் வார்த்தைகளை கைக்கொண்டு நடக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருந்து ஆண்டவருடைய சிநேகிதன் என்கிறதானே மிக அரிய பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்றவர்களாய் நாம் காணப்படுவோம். நிச்சயம் நம்மிலே அவர் மகிமைப்படுவார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. ஆமென்.